மாஸ்டர் கானல் கணன் அவர்களை பேசிய கால்வீட்டி இந்த ஆடியோ கேக் அனைவருக்கும் என் முதல் வழக்கம்

நம்ம தமிழ் திரைப்பட இண்டஸ்ட்ரி நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில் மட்டும்தான் வெளியே நான் நிறைய லாங்குவேஜ் பண்ணிட்டு இருக்கேன் நேற்று கூட ரெண்டு நாள் கூட பாப்பிட்டு வந்தேன் சில சொல்லப்படாத விஷயங்கள் இங்கே தான் நடக்குது இது அது உதவி எங்களா போது தான் அதை வரமாட்டேங்குது ஒரு படம் ஜெயிச்சதுக்கு அப்புறம் எங்களை நசுக்கிறாங்க புதுக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க அது எதை சொல்ல வரும் தெரியல பொதுவாக இந்த படத்தோட கதை சோலை சகோதர சோலை ஆகும் அவர்கள் அவரும் நாலு தயார் பட முக்கியமா அந்த நாலு தயார் தயாரிப்பாளர்கள் நன்றி சொல்லணும் கண்டிப்பா தில்லு வேணும் அந்த தில்லுக்கு நாம் ரொம்ப அது இல்லாம அந்த காடு ஐயா காடு வெட்டியாக எடுத்துருக்கா அவர் இந்த படத்தில் வாழ்ந்திருக்கிறார் ஏன்னா குறிப்பா இந்த படத்துல ஒரு முதல் இன்ட்ரோடக்ஷன் ஃபைட் எடுக்கும் போது எனக்கு மூணு நாள் டேலக்ட் சொன்னாரு சோழி சோழி அதுக்கு நான் நிறைய கட்சி சொன்னேன் பட் அது சூழ்நிலை இந்த நிறைய மலைகள் வந்தனால மறுபடியும் பேஸ் பண்ணிக்கலாம் சார் சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்னாலேயும் அந்த படத்துக்கு ஒர்க் பண்ண முடியல இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் இன்ட்ரோடக்ஷன் அது சொல்லி பேசிக்காது அது இல்லாமல் அந்த படத்தில் நிறைய விஷயங்கள் நான் சொல்லி ஆகணும் எதுக்குன்னா அந்த படம் சூழ் படும் போது எல்லாமே எனக்கு தன்னுடைய ஒரு உணர்வு வந்தது அந்த சூட்டிக்கு சார்ந்த மக்கள் அனைவரும் போது அந்த மஞ்சள் கான்வென்ட் கேட்டீங்க எந்த ஒரு அரசியல்வாதியும் வாய்க்கமாட்டாரு தான் நான் தன்னுடைய ராஜம் வாழ்ந்த ஒரு மிகப்பெரிய ஒரு மகா

ராமன் இன் ராமனுடைய கணம் வந்து நீளம் அந்த நீளத்தை எத்தன் தயாரிப்பு தயாரிப்பாளர்கள் நம்ம கம்பெனி பேராக வைத்துக்கொண்டு இதற்கு வர்ணம் செய்கிறத பார்க்கும்போது வேதனை இருக்காது அதற்கெல்லாம் இதை காண்பெட்டி சரியான பாடம் முகவற்றம்